And I found how I can know the truth.
நான் எப்படி சத்தியத்தை அறிந்து கொள்ளலாம் என்பதை நான் அறிந்து கொள்கிறேன்.
How God will never deceive me.
எப்படி ஆண்டவர் என்னை வஞ்சிக்காமல் இருப்பார்?
Because it doesn't say here God will deceive everybody.
எல்லாரையும் தேவன் வஞ்சிப்பார் என்று இங்கே சொல்லப்படவில்லை.
Only certain type of people God will deceive.
ஒரு சில விதமான மக்களை மட்டுமே தேவன் வஞ்சிப்பார் என்று பார்க்கிறோம்.
So if you are not that type of person, you'll never be deceived.
ஆகவே நீங்கள் இந்த விதமான மக்களாக இல்லாத இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஒரு காலம் வஞ்சிக்கப்பட மாட்டீர்கள்.
Number one, those who did not love the truth, verse 10.
முதலாவது 10ஆம் வசனத்திலே சத்தியத்தை நேசிக்காதவர்கள், சத்தியத்தின் மேல் அன்பில்லாதவர்கள்.
If I don't love the truth, I will be deceived.
சத்தியத்தின் மேல் எனக்கு அன்பில்லை என்று சொன்னால் நான் வஞ்சிக்கப்படுவேன்.
What do I mean by loving the truth?
சத்தியத்தை நேசிப்பது என்றால் அதனுடைய பொருள் என்ன?
First of all, the truth about myself.
முதலாவதாக என்னை குறித்ததான சத்தியம்.
That in some situation when I've done something
சில சூழ்நிலையிலே நான் சிலதை செய்துவிட்டால்
and I think I have done the right thing,
நான் சரியான காரியத்தை செய்துவிட்டேன் என்று எண்ணுகிறேன்.
and the Holy Spirit tells me that was not right.
பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சொல்லுகிறார், அது சரியல்ல.
That was a very selfish action you did just to please yourself.
சுயநலமான ஒரு செயல்பாட்டை உன்னை பிரியப்படுத்தும்படியாக செய்திருக்கிறாய்.
You love the truth means you say, Lord, you're right. It was wrong on my part.
நீங்கள் சத்தியத்தின் மேல் அன்புள்ளவர்களாயிருந்தால், ஆண்டவரே நீர் சொல்லுகிறது சரிதான், நான் செய்தது சரியல்ல.
Supposing one day the Holy Spirit tells you, the way you spoke to your wife just now is not right.
ஒரு நாளிலே பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து, இப்பொழுது நீ மனைவியிடத்தில் பேசின விதம் சரியல்ல என்று சொல்லுகிறார்.
Or the way you spoke to your husband just now, that is not the way a wife should speak.
புருஷனிடத்திலே நீ பேசினாயே, இந்த விதம் சரியல்ல என்று ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார்.
Do you love the truth?
சத்தியத்தை நேசிக்கிறாயா?
If you love the truth, you'll immediately say, yes, Lord, I'm sorry.
சத்தியத்தின் மேல் அன்பு கூறுகிறவர்களாக இருந்தால் உடனே ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே என்று சொல்லுவீர்கள்.
Then the Lord will say, go and apologize to your husband and wife now.
இப்பொழுதே உன் கணவனிடத்திலே போய் மனைவியிடத்திலே போய் மன்னிப்பு கேள் என்று சொல்லுவார்.
And you say, yes, Lord, I love the truth, I'll do it.
ஆண்டவரே சத்தியத்தை நான் நேசிக்கிறேன், இப்பொழுதே மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லுவீர்கள்.
If you are a person like that,
இது போன்ற ஒரு நபராய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால்
I tell you, you will never be deceived.
ஒரு காலம் நீங்கள் வஞ்சிக்கப்பட மாட்டீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
But there's a second condition also.
அதற்கு இரண்டாவது நிபந்தனை உண்டு.
One, you must love the truth.
முதலாவது நிபந்தனை, நீங்கள் சத்தியத்தின் மேல் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
And there's one more aspect to loving the truth.
சத்தியத்தை நேசிப்பதற்கு இன்னொரு பகுதி உண்டு.
And that means if you see something in Scripture
வேதத்தில் நீங்கள் ஒன்றை பார்க்கும் பொழுது
which you did not believe all your life,
இதுவரை உங்கள் வாழ்க்கையில நம்பவே இல்லை, இப்பொழுது வேதத்தில் அதை பார்க்கிறீர்கள்.
but now you see it in Scripture, you must be willing to change your opinion to believe what Scripture says.
வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை நம்பும்படியாக உங்களுடைய கருத்தை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
Many times I've had to change my opinion.
அநேக சமயங்களில் என்னுடைய அபிப்பிராயத்தை நான் மாற்றிக்கொள்ள வேண்டியிருந்தது.
Because in my younger days, I just believed what other preachers told me.
வாலிப நாட்களிலே மற்ற பிரசங்கர்கள் என்ன சொன்னார்களோ அதையே நான் நம்பினேன்.
I never believed that victory over sin was possible.
பாவத்தின் மேல் வெற்றியுள்ள வாழ்க்கை சாத்தியம் என்பதை நான் நம்பவில்லை.
But when I saw that in the Word of God,
ஆனால் தேவனுடைய வார்த்தையில் அதை பார்த்த பொழுது நான் அதை நம்பினேன், நான் அதை ஏற்றுக்கொண்டேன்.
I believed it and I accepted it. And Therefore, I love the truth.
ஆகவே நான் சத்தியத்தின் மேல் அன்பாயிருக்கிறேன்.
Now the second thing is, one is loving the truth.
இரண்டாவது காரியம், ஒன்று சத்தியத்தின் மேல் அன்பாயிருப்பது.
The second, verse 10, I must be love the truth so to be saved.
நான் ரட்சிக்கப்படத்தக்கதாக சத்தியத்தின் மேல் அன்புள்ளவனாக இருக்க வேண்டும்.
That means I want to be saved from my sin.
என்னுடைய பாவத்திலிருந்து நான் ரட்சிக்கப்பட வேண்டும்.
So if you have a great desire to be saved from all sin in your life,
ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பாவத்திலிருந்தும் நான் விடுதலை பெற வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய வாஞ்சை உங்களுக்கு இருக்குமே ஆனால் அப்பொழுது நீங்கள் வஞ்சிக்கப்பட மாட்டீர்கள்.
then you will not be deceived. So you need to ask yourself, when God shows you something wrong in your life, do you love the truth?
ஆகவே உங்களை பார்த்து நீங்கள் கேட்க வேண்டும். தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறை சுட்டி காண்பிக்கும் பொழுது நீங்கள் அந்த அன்பை, சத்தியத்தை, சத்தியத்தை நேசிக்கிறீர்களா?
And say, Lord, you're true.
ஆண்டவரே, நீர் மெய்யானவர், நான் தவறு, அது என்னுடைய தவறு ஆண்டவரே.
I'm wrong. That is my mistake. Secondly, do you want to be saved from all sin?
இரண்டாவதாக, எல்லா பாவத்திலிருந்தும் நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமா?
Not the really bad sins that other people can see.
மற்ற மக்கள் பார்க்கக்கூடிய கெட்ட பாவங்கள் அல்ல.
To be saved from anger, to want to be saved from anger is not a great thing, because anger makes you lose your testimony.
கோபத்திலிருந்து நான் ரட்சிக்கப்பட வேண்டுமே என்ற விருப்பம் அது ஒன்றும் பெரிய காரியம் அல்ல. ஏனென்று சொன்னால் கோபப்பட்டால் உங்கள் சாட்சியை இழந்து விடுவீர்கள்.
So if you say, I want to be saved from anger, it may be because you don't want to lose your testimony.
ஆகவே நான் கோபத்திலிருந்து ரட்சிக்கப்பட வேண்டும், விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுடைய சாட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒருவேளை இருக்கலாம்.
But if you want to be saved from hidden sins, which nobody can see in your life,
ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில யாருமே பார்க்க முடியாத மறைவான பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற வாஞ்சை,
bad thoughts,
அசுத்தமான சிந்தை, மனைவியை கூட பார்க்க முடியாது,
which even your wife cannot see, or wrong attitudes towards other people.
அல்லது மற்ற மக்கள் மீது இருக்கக்கூடிய தவறான மனப்பான்மை,
Do you want to be saved from that?
இவைகளிலிருந்து நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமா?
That is the test of whether you want to be saved.
உங்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமே என்பதற்கு இதுதான் பரிசோதனை.
You just think, for example, maybe you feel that some other brother in CFC has done you some wrong.
உதாரணமாக எண்ணி பாருங்கள். CFCயிலே வேறொரு சகோதரர் உங்களுக்கு தவறை இழைத்து விட்டார் என்று எண்ணிக்கொள்ளுங்கள்.
Maybe in this church or any church.
இந்த சபையில் உள்ள சகோதரனோ அல்லது வேறு சபையில் இருக்கக்கூடிய சகோதரனோ, அவர் ஒரு விசுவாசி,
He's a believer. And you feel that he has not treated you bad. He has not treated you properly.
அவர் உங்களை சரியாக நடத்தவில்லை என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள்.
He has not treated you respectfully.
மரியாதை குறித்து மதிப்பு கொடுத்து நடத்தவில்லை,
And maybe he has given people a wrong impression about you.
உங்களை குறித்து மற்றவர்களிடத்தில் தவறாய் சொல்லிவிட்டார்.
And you are feeling very bad about it.
இப்பொழுது அதை குறித்து உங்களுக்கு மனதிலே ஒரு சலனம் வந்துவிட்டது.
Maybe what he did was wrong.
அவர் செய்தது தவறாகவே இருக்கலாம்.
But now you're the one who's suffering.
இப்பொழுது பாடுபடுகிறது, கஷ்டப்படுகிறது நீங்கள் தான்.
You're the one who's got a bad attitude.
இப்பொழுது உங்களுக்கு ஒரு தவறான மனப்பான்மை வந்துவிட்டது.
You never did anything wrong.
நீங்கள் தவறு ஒன்றும் செய்யவில்லை,
But you reacted to the wrong that that person did
ஆனால் அந்த நபர் செய்த தவறிற்கு பிரதிக்கிரியாக நீங்கள் இப்பொழுது தவறு செய்கிறீர்கள்.
in a bad way, and you also became a sinner.
இது போன்று கூட நீங்களும் பாவியாய் மாறிவிட்டீர்கள்.
See how terrible it is?
எவ்வளவு பரிதாபம் கொடிது பாருங்கள்.
You never did anything wrong, but you have become a sinner.
ஒரு தவறும் நீங்கள் செய்யவில்லை, ஆனாலும் நீங்கள் ஒரு பாவியாய் மாறிவிட்டீர்கள்.
You became a sinner because of somebody else's sin.
வேறொருடைய பாவத்தினாலே நீங்கள் பாவியாய் மாறிவிட்டீர்கள்.
We can say the devil killed two birds with one stone.
ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அல்லது ரெண்டு பறவை அடிப்பது போல சாத்தான்.
You try to kill two birds with one stone, it is almost impossible.
நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், ஒரு கல்லில் ரெண்டு குருவி அடிக்க முடியுமா?
<laughs> Maximum you can kill one bird.
கூடாத காரியம். அதிகபட்சம் அதுவே கஷ்டம் ஒரு பறவை கொள்வதே.
But to throw a stone and kill two birds,
ஆனால் ஒரு கல்லை வேகமாக எறிந்து ரெண்டு குருவிகள் கீழே விழுந்தால்
that is a real expert.
அவன் உண்மையாலுமே கை தேர்ந்தவன்.
Well, the devil is doing that all the time.
ஆனால் பிசாசு கை தேர்ந்தவன் எப்பொழுதும் அப்படி செய்து கொண்டே இருக்கிறான்.
He makes somebody evil towards you
உங்கள் மீது இன்னொருவர் பொல்லாதவராக இருக்கும்படியாக செய்து விடுகிறான்.
and say some lies about you.
உங்களை குறித்து பொய் சொல்ல வைக்கிறான்.
But you also fall with that because you react in a bad way to that.
இப்பொழுது இந்த பொல்லாத சம்பவத்திற்காக நீங்கள் உங்களுடைய பிரதிக்கிரையும் பாவமாய் மாறிவிட்ட அப்படின்னாலே நீங்களும் பாவியாகிவிட்டீர்கள்.
And you become bitter against that person.
அந்த நபர் மீது உங்களுக்கு கசப்பு வந்து விட்டது.
Have you seen how the devil knocked you also down without throwing a stone at you?
உங்கள் மீது கல்லை எறியவில்லை, ஆனால் வேறு ஒருவர் மீது கல்லை எறிந்து உங்களையும் தள்ளிவிட்டான், வீழ்த்தி விட்டான் சாத்தான்.
What a fool you are.
நீ எவ்வளவு புத்தியினன்!
Why do you allow the evil of another person to make you evil?
இன்னொரு நபருடைய தீமை ஏன் உங்களை தீமையானவனாய் மாற்ற அனுமதிக்கிறீர்கள்?
If he served the devil, why should you serve the devil?
அவர் பிசாசுக்கு ஊழியம் செய்தால் நீங்களே பிசாசுக்கு ஊழியம் செய்ய வேண்டும்?
If somebody gets angry with you and you get angry back with him,
யாராவது உங்கள் மீது கோபப்பட்டால் அவர் மீது நீங்கள் மீண்டுமாய் கோபப்படுகிறீர்கள்.
whether it's a husband and wife or a brother and brother,
கணவன் மனைவிக்குள்ளாகவோ அல்லது சகோதரர்களுக்குள்ளாகவோ.
you know what is, it's a picture is like this.
படம் இப்படித்தான் இருக்கிறது.
Supposing your wife comes and gets angry with you.
மனைவி உங்களிடத்தில் வந்து கோபப்படுகிறாள்,
She's serving the devil.
அவள் பிசாசுக்கு ஊழியம் செய்கிறாள், உங்கள் மீது கோபப்படுகிறாள்.
Angry with you. And your reaction is, you're going to serve the devil?
உங்களுடைய பிரதிக்கிரியை எப்படி இருக்கிறது? நீ பிசாசுக்கு ஊழியம் செய்ய போகிறாயா?
I'm also going to serve the devil.
நானும் பிசாசுக்கு ஊழியம் செய்ய போகிறேன்.
What a fool you are.
எவ்வளவு புத்தி என்ன நீ!
They crucified Jesus.
Jesus வை சிலுவையில் அறைந்தார்கள், பிசாசுக்கு ஊழியம் செய்தார்கள்.
They were serving the devil. Jesus said, you're serving the devil?
இயேசு சொன்னார், நீங்கள் பிசாசுக்கு ஊழியம் செய்கிறீர்கள், நான் தேவனுக்கு ஊழியம் செய்ய போகிறேன்.
I'm going to serve God. Father, forgive them.
பிதாவே,
They don't know what they're doing.
அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அறியாதிருக்கிறார்கள், மன்னியும் ஆண்டவரே.
That is wanting to be saved.
இதுதான் ரட்சிக்கப்படத்தக்கதாக விரும்புவது.
I love the truth and I want to be saved.
சத்தியத்தை நேசிக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட முடியாது விரும்புகிறேன்.
I will never be deceived.
ஒரு காலம் நான் வஞ்சிக்கப்பட மாட்டேன்.
God will protect me from all deception of the devil and my lusts and everything.
எல்லா விதமான பிசாசுடைய வஞ்சகத்துக்கும் என்னுடைய இச்சையினுடைய வஞ்சகத்துக்கும் தேவன் என்னை விலக்கி பாதுகாப்பார்.